ஹாய் வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ்க்கு முருகனோட அம்மா அந்த குடோன்லேருந்து தப்பிச்சது தெரிய வருது. அதனால நம்ம மகேஷ் முருகனோட அம்மாவை தேடி அலையிறாங்க. ரொம்பவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. இவங்க மட்டும் யார் கண்ணியாவது மாட்டினா அவ்வளோதான், என்னோட கதை முடிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக நான் சேர்த்து சம்பாரிச்சு வச்ச சொத்து எல்லாமே என்னை விட்டு போயிடும். நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அந்த ரவுடிங்க கிட்டேயும் சொல்கிறாங்க, அந்த அம்மாவை எங்கே பார்த்தாலும் விடாதீங்கடா, தூக்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களும் தேடி தேடி பார்க்குறாங்க. அப்போ அந்த அம்மா எங்கேயுமே காணா. இந்த சைடு நம்ம துளசி அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஆசிரமத்தில் போயிட்டு மகேஷை பற்றின விஷயத்தெல்லாம் விசாரிக்கிறதுக்காக அந்த ஃபாதரை தேடி போகிறாங்க. அப்போ அந்த ஃபாதர் அஞ்சலியை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்னம்மா அஞ்சலி, நீ இங்கேருந்து வர? மகேஷ் வந்து இப்போதான் என்கிட்ட உன்னை பற்றி சொல்லி அழுதுட்டு போனா, என்னோட ஒய்ஃப் ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, இப்போ என்னன்னா நீ உயிரோட வர, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, அது பெரிய கதை ஃபாதர், அதை நான் அப்புறமேட்டுக்கா உங்ககிட்ட சொல்கிறேன். நான் மகேஷ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் அப்படி போட்ட ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அந்த ஃபாதர் வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அவன் ரொம்பவே மோசமானவமா, அவன் கிட்ட தயவு செஞ்சு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, அதுக்கு தான் ஃபாதர் நான் இறந்த மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கேன், இப்போ நான் மதியா அவன்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவனை பற்றின விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது ஃபாதர் வந்து மகேஷை பற்றின எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. மகேஷ்க்கு ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்டு தாமா இருந்தாங்க, ஒருத்தன் அர்ஜுன், இன்னொருத்தன் பூபதி. இவங்க ரெண்டு பேரும் தான் மகேஷ்க்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் வேற யாருமே இல்லை, உங்கள் வீட்டில் வாய் பேச முடியாமல் இருக்காரே முருகன், அவர் தான் அர்ஜுன் அப்படின்னு சொன்னோன்னுமே நம்ம அஞ்சலி துளசிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன ஃபாதர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ஃபாதர் சொல்கிறாங்க, மகேஷை பற்றின விஷயம்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் ஆடி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஃபாதர் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இல்லைம்மா, என்னால் மகேஷை பற்றி எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட சொல்ல முடியாது, நான் மகேஷோட ஃப்ரெண்டு பூபதியோட அட்ரஸ் தரேன், அவரை போய் பாருங்க, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம துளசி அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமே பூபதியோட அட்ரஸ் வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு மகேஷை பற்றின விஷயம் எல்லாத்தையுமே அந்த பூபதி கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ பூபதி சொல்கிற ஒரு ஒரு விஷயத்தையுமே கேட்டு நம்ம அஞ்சலி துளசி ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. முருகனோட இந்த நிலைமைக்கு காரணமே மகேஷ் தான் அப்படின்னு சொன்னோன்னுமே நம்ம அஞ்சலி துளசி ரெண்டு பேருக்குமே அப்படியே அல்ல இல்லை, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு பூபதி சொல்றாங்க, ஆமா அவன் சின்ன வயசுல இருந்து முருகன் கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தான், முருகனை வேற யார்கிட்டயுமே பேச விட மாட்டான். அது மட்டும் இல்லாம முருகன் யார் கூடயாவது பேசிட்டா அவ்வளவுதான், அவன் செம்மையா கோபப்படுவான். ஒரு நாள் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவனை ஏதோ பயம்புறுத்தி தான் அவனை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கே ஆளாக்கிட்டான் மகேஷ் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி சொல்றாங்க, ச்சே எவ்வளோ கொடூரமானவனா இருக்கான்ல அப்படின்னு சொல்ல அதுக்கு பூபதி சொல்கிறாங்க, ஆமாம் மகேஷ் வந்து ரொம்ப கொடூரமானவன், அவன் செஞ்ச ஒரு ஒரு விஷயத்தையுமே நினச்சி பார்க்கும்போது இப்போ கூட எனக்கு கை கால்லாம் நடுங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அப்போ துளசி சொல்லுவாங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி, மகேஷை பற்றின விஷயம்லாம் நாங்கள் தெரியாமல் ரொம்ப முழிச்சிட்டு இருந்தோம், ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கேட்டுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இந்த மகேஷ் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்கக்கா. அவன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க சொத்துக்கும் முருகன் அண்ணனுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அது என்ன ஏதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி சீக்கிரமாக முருகனோட அம்மாவை அவங்க கூட சேர்த்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகேஷ் ஏமாற்றி பிடுங்கி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கானே இந்த சொத்து, அதை எப்படியாவது அவங்க கைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி வந்து துளசி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, அஞ்சலி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இப்போ நீ வாயும் வயிறுமா இருக்க, இந்த நேரத்தில் நீ ரொம்ப ரிஸ்க் எடுத்தனா அது உன் குழந்தைய தானே பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, நீங்கள் பயப்படாதீங்க, நான் முருகன் அண்ணனுக்கு கண்டிப்பாக நியாயம் வாங்கி கொடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவோட சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அஞ்சலி செம்மையாக பிளான் எல்லாம் பண்ணி மகேஷ் ஃபோனில் ஒரு ஆப்பை ஏற்றி மகேஷ் யார்கிட்டலாம் பேசுகிறாங்க அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக சூப்பராக ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. அது மூலமாக தான் இப்போது முருகனோட அம்மாவை தேடி போனது. அங்கே பார்த்தா நம்ம அஞ்சலி வந்து முருகனோட அம்மாவை காப்பாற்றி கடைசியில் அவங்கள விட்டுட்டாங்க. அவங்க வழி தெரியாமல் கோயிலுக்கு போய் உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த ரவுடிங்க கண்ணில் மட்டும் முருகனோட அம்மா மாட்டினாங்கன்னா அவ்வளோதான், மறுபடியும் பழையபடி நம்ம மகேஷ் வந்து அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் உங்களை விட்டு வச்சா அவ்வளோதான், கண்டிப்பாக வெளியில் போயிட்டு என்னை பற்றின உண்மையெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க, அதனால உங்களை உயிரோடவே விடக்கூடாது சொல்லிட்டு கொலை கூட பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து முருகனோட அம்மாவும் ஒரு பக்கம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனாங்க இவங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள குடோன்லேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன், எப்படியாவது முருகன் அண்ணன்கிட்ட போய் சேர்க்கணும்னு நினச்சேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் துளசி கால் பண்ணுறாங்க. என்னாச்சு அஞ்சலி, அந்த அம்மாவை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைக்கா நான் அவங்கள காப்பாற்றிட்டேன், ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது நம்ம துளசி சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, நீ ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்காத, ஒழுங்காக வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைக்கா முருகன் அண்ணனோட அம்மாவை கண்டுபிடிச்சாதான் அடுத்து நம்ம அப்பாவை மகேஷ் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, நீ சொல்கிறது கரெக்ட் தான் அஞ்சலி, நம்ம அப்பாவை கண்டுபிடிக்கணும்னா இதே மெத்தடில் மகேஷை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம அப்பாவை கண்டுபிடிக்க முடியும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மகேஷ் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்ட்டு நம்ம கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி வந்து அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி மகேஷ் யார்கிட்டலாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் அந்த ரவுடிங்களை செம்மையாக திட்டிட்டு இருக்காங்க. என்னடா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, உங்களை நம்பி தானே அந்த அம்மாவை அங்கே விட்டுட்டு வந்தேன், இப்போ பாரு அவங்க வெளியில வந்துட்டாங்க, அவங்க இப்போ வெளியில வந்தனால எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா, இவ்வளோ நாளாக நான் சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே என் கையை விட்டு போயிடும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம அஞ்சலிக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. அட பாவி, நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அம்மாவை அடைச்சி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் சொத்துக்காக தான் நீ இவ்வளோ நாளாக அவங்கள அடைச்சி வச்சிருந்தியா அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக அந்த சொத்துக்கும் முருகன் அண்ணனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இந்த சொத்தை கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மகேஷ் வந்து இன்னொரு விஷயத்துலையும் நம்ம அஞ்சலி கிட்ட மாட்டிக்க போறாரு. அது வேற ஒன்றும் இல்லை, அந்த ஆப் மூலமாக நம்ம மகேஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி தான் சிவராமனை அடைச்சி வச்சிருந்த அந்த குடோன்லையும் அந்த ரவுடிங்க கிட்ட சொல்கிறாங்க, டேய் இந்த அம்மா தான் தப்பிச்சு போயிட்டாங்க, என்னோட மாமனார் அவரையும் நீங்கள் தப்பிக்க விட்டுறாதீங்கடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம அஞ்சலிக்கு இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. அட பாவி, இன்னும் எத்தனை பேரடா இது மாதிரி அடைச்சி வச்சிருக்க, எங்கள் அப்பா உயிரோட தான் இருக்காரு, உன்னோட கஸ்டடியில தான் இருக்காரா, இதை நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக எங்கள் அப்பாவை நான் காப்பாற்றி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நான் சொல்கிற இடத்துல அவரை கட்டி போடுங்க, அவரை இனிமேட்டு அந்த இடத்துல வைக்காதீங்க, கண்டிப்பாக இப்போ முருகனோட அம்மாவை காப்பாற்றின மாதிரி அவரையும் காப்பாற்றுறதுக்கு யாராவது வருவாங்க, ஸோ அவரை இடம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அஞ்சலியும் உஷாராயிடுறாங்க. டேய் நான் ஃபஸ்ட்டு தான்டா உன்கிட்ட ஏமாந்துட்டு இருந்தேன், இனிமேட்டு உன்கிட்ட நான் ஏமாற மாட்டேன், எங்கள் அப்பாவை கண்டிப்பாக உன்கிட்ட இருந்து காப்பாற்றியாவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து மகேஷ் அந்த அட்ரஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம துளசி அக்கா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி துளசி கிட்டேயும் சொல்கிறாங்க, அக்கா அப்பா இருக்கிற இடத்தையும் நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட துளசி வந்து சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி சொல்கிற, அந்த ஆப் மூலமாக அப்பா இருக்கிற இடத்தையும் நீ கண்டுபிடிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, ஆமாக்கா மகேஷ் இப்போ தான் அந்த ரவுடிங்க கூட பேசுனா, முருகனோட அம்மா தப்பிச்சதுலேருந்து அவனுக்கு பயம் அதிகமாயிடுச்சு, எங்கே முருகனோட அம்மாவை காப்பாற்றினவங்க நம்ம அப்பாவையும் காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை வேற இடத்துக்கு இடம் மாற்ற போறாரு. இதை நான் அந்த ஆப் மூலமாக தான் கேள்விப்பட்டேன், கண்டிப்பாக மகேஷ் வந்து எங்கே இடம் மாத்துறான் அதை நம்ம கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போயிட்டு நம்ம அப்பாவை ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு துளசி அப்படி பயங்கரமாக அழுகுறாங்க. அஞ்சலி நீ எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்க தெரியுமா, இவ்வளோ நாளாக அப்பா உயிரோட இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளாம் யோசிச்சுட்டு இருந்தோம், ஆனால் அதுக்கான வேலை இப்போ நம்மளுக்கு கிடச்சிருச்சு, கூடிய சீக்கிரமே அப்பாவை அம்மாவோட நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம துளசி வந்து அஞ்சலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம அஞ்சலி வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் எப்படியோ பாஸ் ஆயிட்டாங்க, இப்போ ரெண்டாவது அட்டம்ப்டில் கண்டிப்பாக மகேஷ் கிட்ட மாட்டிப்பாங்க தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ட்விஸ்டெல்லாம் வெளியில் கொண்டு வர மாட்டாங்க. ஸோ சிவராமன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க போயிட்டு நம்ம அஞ்சலி மகேஷ் கிட்ட மாட்டிப்பாங்க. அப்போ தான் மகேஷ்க்கு தெரிய வரும் இவ்வளோ நாளாக மதியாக நடிச்சுக்கிட்டு இருந்தது நம்மளோட அஞ்சலி தான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மகேஷ் வந்து அஞ்சலியை என்ன பண்ணுவாருன்னு யோசிக்க கூட முடியல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.